ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் இந்த வீக்கான ஒரு அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். சொல்ல போகிற ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபைனான்சஸ்லாம் அனலைஸ் பண்ண தேவையில்ல, ஏன்னா எல்லாமே இங்கே பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் டேரெக்டாகவே நம்ம டெக்னிக்கல்ஸ்லாம் பார்த்துடலாம். அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் விஷயம், வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், நியூ இயர் ஸ்பெஷல்னால என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு கோர்ஸ்லேயும் சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இங்கே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலராக ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே டேரெக்டாகவே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் நான் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஸ்விங் ட்ரேடிங்கை லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் நான் த்ரீ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் ரொம்ப பேர் இந்த பிளான் தான் இங்கே ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இயர்லி மெம்பர்ஷிப் இது ரெகுலர் ப்ரைஸ் நான் த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் நியூ இயர் டே ஆஃபருங்கிறதால வெறும் ஜஸ்ட் ஒன் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Monthly membership and same time yearly membership இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன். எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், அது எல்லாத்தையுமே நீங்களுமே பார்க்கலாம். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் நியூ இயர் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Tata Consultancy Service and short ஃபார்மாக இது டிசிஎஸ்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுன் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்கு பற்றியுமே நான் ப்ரீவியஸ் டைம்லையுமே நான் பேசியிருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் அந்த ரெசிஸ்டன்ட் லைனையுமே இப்போ பிரேக் பண்ணியிருக்கு. நல்லா கிளியராக பாருங்கள். ஒரு நல்ல பெட்டரான ஒரு பிரேக் அவுட் வந்து இங்கே க்ரீன் கேண்டலில் கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கன்ஃபர்மேஷன் வந்து க்ரீன் கேண்டலுமே இங்கே வந்து பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அகைன் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் இருக்குல்ல, அதுவுமே இங்கே பார்க்க முடியுது. Which means எல்லாமே இந்த ஸ்டாக்ஸில் டெக்னிக்கல் படி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராப்பராக செட் ஆகுது. இங்கேருந்து கீழே வந்து ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் எடுத்துகிட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இந்த ஸ்டாக்ஸ்லேயே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லிஸ்ட்டில் இருக்கிற next stock Hindustan Unilever. And இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுன், ஜஸ்ட் செகண்ட்னா, ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுனில் ட்ரேட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுவுமே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இதே ப்ரீவியஸ் ரேஞ்சில் இங்கே பேக் சைடில் மீன்ஸ் ஹிஸ்ட்ரியில் பார்த்தாலும் இங்கே பேக் சைடில் பார்க்க முடியும். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே பாட்டமில் வருது, ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கே கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் அதுக்கடுத்து ஒரு நல்ல ரிவர்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் அதுக்கடுத்து ரிவர்ஸில் கிடச்சிருக்கு. ஏன்னா இதில் இன்னொரு பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிச்சுன்னா, சும்மா கீழே வந்து மேலே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் போகல. கீழே வந்ததுக்கடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ மந்த் கிட்ட கீழே தான் சர்வே பண்ணிச்சு. அண்ட் அதே மாதிரி இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே வந்ததுக்கடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு சிக்ஸ் மந்த் கிட்ட ஒரு அரௌண்ட் வந்து இங்கேயுமே சர்வே பண்ணியிருக்கு சர்வே பண்ணியிருக்கு. அதே மாதிரி இப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு அப் சைடில் ட்ரெண்டில் இங்கே மேலே ரேலி வந்த மாதிரி தான் தெரியுது. அதனால் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் மந்த்தோ இல்லை ஒரு டூ மந்த்தோ ஒரு பெட்டரான ஒரு சர்வை பண்ணாலும் அண்ட் அதுக்கடுத்துமே ஒரு நல்ல பெட்டரான எங்கேயுமே ஒரு ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே இந்துஸ்தான் யூனிலிவர் ஸ்டாக்ஸ்லையுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் என்டிபிசி. அண்ட் இந்த ஸ்டாக்குமே நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இங்கேயுமே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இந்துஸ்தான் யூனிலிவர்ஸ் எப்படி பார்த்துச்சு அதே மாதிரி தான் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸ் டைமில் கீழே பாட்டம்லாம் வந்தப்போ எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கு அதே மாதிரி தான் இப்பயுமே பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரீவியஸ் டைம் நீங்கள் கீழே பாட்டம்ல வந்துச்சு, சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே மேலே போச்சு. அண்ட் செகண்ட் டைம் இங்கே கிளியர் கிளியராக பார்க்க முடியும். சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்ல ஒரு மீன்ஸ் க்ரீன் கேண்டில் இங்கே மேலே போயிருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. And same time two times ஆயிடுச்சு. இங்கேயுமே தேர்ட் அண்ட் ஃபோர்த் டைம்ஸ் இங்கே பார்க்க முடியும். கீழே பாட்டம்ல வந்துச்சு, சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போச்சு. அண்ட் இங்கே fifth times and sixth time இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டைமில் எல்லா எல்லா டைமும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். வந்து டச் பண்ண உடனே இங்கே மேலே போயிருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் எப்போ வரைக்கும் ஒரு இன்னும் ரேலி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆயிடுச்சு. இன்னமும் ரேலி தரல. அதனால் மீன்ஸ் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் இங்கே மேலே தான் போயிட்டுருக்கு. அதனால் ஒரு வேளை இனிமேல் வர டைம்ஸில் ஒரு நல்ல பெட்டராக ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இருக்குது. மேபி இன்னும் ஒரு டைம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கப்புறம் ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே பார்க்கலாம். மேபி அப்கமிங் டைம்ஸில் பார்க்கலாம் இந்த ஸ்டாக்குமே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தருதுன்னு மீன்ஸ் வரப்போகிற டைம்ஸில் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே next stock Coal India company. And traders இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க, இது டிஸ்க்ளைமர் தான். இந்த ஸ்டாக்கை பற்றி நம்மளோட மெம்பர்ஷிப் இருக்குல்ல கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணலாம், எங்கே எஸ்எல் வைக்கணும் எல்லாத்தையுமே அங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே உங்களால் பார்க்க முடியும். அண்டு இந்த ஸ்டாக்லையுமே இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்கலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே நல்ல டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியும். I hope கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே கிளியராக பாருங்கள்.
ஃபஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ஸ் மேக் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது செகண்ட் இங்கே மேக் பண்ணிச்சு. மீன்ஸ் பிரேக் அவுட் ஆக ஆகலை, நல்ல ஒரு பாசிட்டிவ் இங்கே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு கீழே டவுன் ஆச்சு. அண்ட் ஃபோர்த் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டிலில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் வால்யூம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து eighteen million means eighteen point five million round ஃபிகரில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வால்யூமே கிடச்சிருக்கு. அண்ட் ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்துமே ஒரு மீன்ஸ் டக்குன்னு இங்கே பாசிட்டிவாக போகிற மாதிரி தெரியல, இங்கேருந்து நல்ல கிளியராக பார்க்க முடியும். கீழே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகலாம். அண்ட் பவுன்ஸ் பேக் ஆகிட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இந்த ஸ்டாக்ஸ்லையுமே அப்கமிங் டைம்ஸில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இந்த கோல் இந்தியா ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற last stock Oil and Natural Gas Corporation. And short ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசின்னு கூட சொல்லுவாங்க. I hope ஓஎன்ஜிசின்னு சொன்னால் உங்களுக்கு கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இந்த ஸ்டாக்குமே ஒரு டெக்னிக்கல்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு near about thirty one percent கீழே டவுனில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லைன் இருக்குல்ல, சப்போர்ட் லைனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே கிளியராக பார்க்கலாம். First of all stock price இங்கேருந்து ஃபஸ்ட்டு கீழே டவுனில் வந்துச்சு. அண்ட் ப்ராப்பராக இங்கேருந்து ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அண்ட் செகண்ட் டைமே கிளியராக பார்க்கலாம், கீழே டவுனில் வச்சு அதுக்கு அதுக்கடுத்து இங்கே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ப்ராப்பராக இங்கே கீழே பாட்டமில் வந்துட்டு ஓரளவுக்கு லைட்டாக தான் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ தான் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இதுலேயுமே டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஒரு கீழே டச் ஆன டைம்லேயே இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் செகண்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பீரியட்னு ஒரு அரௌண்ட் எடுத்துக்கிறது ஒரு ஒன் மந்த் ஆச்சு. அண்ட் அதே மாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து மேபி சொல்ல முடியாது, ஒரு ஒன் மந்த் இங்கேருந்து போகிறதுக்கான டைம் பீரியடுமே இங்கே ஆகலாம். இல்லைனா ஒரு வேளை சீக்கிரம் இங்கேருந்து சீக்கிரம் சீக்கிரமாகவே ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஓஎன்ஜி ஸ்டாக்ஸ்லேயுமே மேபி பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்தால் நான் அங்கேயுமே கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அங்கேயுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த வீக்கான அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.